இன்றைக்கி மதியம் சாப்பாட்டுக்கு முருங்கைக்காய் மாங்காய் போட்டு சாம்பார் வச்சுட்டு உருளைக்கிழங்கு தொக்கு பண்ணிவிட்டு கருணைக்கிழங்கு தான் வறுக்க போகிறேன். பருப்பு ஊற வச்சாச்சு. இப்போ வேக வச்சிடலாம். 4 பல் பூண்டு, மஞ்சப்பொடி, பெருங்காயம். இப்போ வேக வச்சிடலாம். பருப்பு 3 விசில் நல்லா குழஞ்சிருச்சு. இப்போ சாம்பார் வைக்கிறதுங்க பருப்பு ஊற்றிடலாம். வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா, 2 முருங்கைக்காய் பருப்போடு போட்டு மிளகாத்தூள் வந்து அப்படியே பருப்போடு போட்டால் சூட்டில் கட்டிக்குவாங்கங்க. அதனால் தண்ணியில் கலக்கி ஊற்றிருக்கேன். எட்டுமா தண்ணி ஊற்றிக்கலாம். ஒரு கொதி வந்தோடனே சாம்பார் பவுட்ரு போட்டு அதுக்கப்புறமா மாங்காய் போட்டு இறக்கிடலாம். மாங்காய் வந்து புளிப்பு கம்மியாக இருந்தால் புளி போடுங்க, புளிப்பாக இருந்தால் புளி போட தேவையில்ல. உப்பு சாம்பார் தேவை உப்பு. உருளைக்கிழங்கு தொக்குக்கு உருளைக்கிழங்கு வேக வச்சிடலாம். ஒரு 3 விசில் விட்டால் போதும். கருணைக்கிழங்கு அந்த மாதிரி சின்ன சின்ன பீஸாக அரிஞ்சு சும்மா ஒரே ஒரு கொதி கொதிச்சோன்னா ஆஃப் பண்ணிவிட்டு தண்ணி வடிகட்டிடலாம். வடிகட்டிட்டு இப்போதுக்கு மிளகாத்தூள் போட்டு மசாலா பறிச்சிக்கலாம். 1 2 2 மஞ்சப்பொடி, தேவையான அளவு கொஞ்சோண்டு உப்பு, வேணா கூட பார்த்து போட்டுக்கலாம். தண்ணி ஊற்றி மிளகாத்தூள் கலந்து வச்சுப்போம். இந்த மாதிரி எல்லாம் கலந்து வச்சுருவோம். ஒரு 1/4 ஹவர் இல்லைன்னா ஒரு 10 நிமிஷம் ஊறட்டும். 1/4 ஹவர் அரை ஹவரே ஊறட்டும், நல்லாயிருக்கும். சாம்பார் பொடி 2 ஸ்பூன் போட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கலக்கிட்டு இந்த மாதிரி கொதி நல்லா கொதி வரும்போது ஊற்றிடலாம். தண்ணி கலந்து ஊற்றிட்டு மாங்காய் போடலாம். சின்ன மாங்காய் தான்.
மாங்காய் வந்துன்னா தாளித்து போட்டுடலாம். உருளைக்கிழங்கு தொக்கு பண்ணிடலாம். அது கடாய் வச்சு எண்ணெய் வச்சுட்டேன். ஒரு அரை ஸ்பூன் வந்து கடுகு, ஒரு அரை ஸ்பூன் சோம்பு. கடுகு சோம்பு பொரிஞ்சிருச்சு. வெங்காயம் போட்டுக்கலாம். ஒரு 2 கை வெங்காயம், 2 கை வெங்காயம், கொஞ்சோண்டு கருவேப்பிலை, கொஞ்சம் தான் கொஞ்சம் கருவேப்பிலை. சாம்பார் தாளிச்சிருவோம். பாத்திரம் வச்சு எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டாச்சு. ஒரு அரை ஸ்பூன் சீரகத்தை நசுக்கி போட்டுருவோம் சாம்பார். வெங்காயம் வதங்கிச்சு, தக்காளி போட்டுக்கலாம். உருளைக்கிழங்கு கிரேவிக்கு தக்காளி வந்து ஒரு 2 தக்காளி மீடியமான சைஸில் நல்லா வதங்கட்டும். தொக்குக்கு தேவையான கல் உப்பு கொஞ்சம். கடுகு பொரிஞ்சிச்சு, வெங்காயம் போட்டுக்கலாம். நல்லா பொன்னிறமாக வந்த பிறகு தாளிச்சு போட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டு தட்டி வச்சு போட்டுட்டேன். நல்லா வதங்கிச்சு. வெங்காயம் இன்னும் கொஞ்சம் சேவக்கணும். இந்த பக்கத்துக்கு வந்தோடனே எடுத்து ஊற்றிடலாம். சாம்பார் ஊற்றி கலக்கி ஊற்றிடணும். கொத்தமல்லி போட்டுருவோம்.
ஒரே கொதி வந்தோடனே ஆஃப் பண்ணிடலாம். சும்மா ஒரு அப்படியே லைட்டாக ஒரு கொதி வந்தோடனே ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான், சாம்பார் ஆஃப் பண்ணிடலாம். உருளைக்கிழங்கு, மஞ்சத்தூள், கொஞ்சோண்டு பெருங்காயம், மிளகாத்தூள் வந்து 3 ஸ்பூன். உருளைக்கிழங்கு போடுறதுனால தான் பெருங்காயத்தூள் போடுறேன், இல்லைன்னா போட மாட்டேன். விட்டப்போ தண்ணி ஊற்றிக்கலாம். போதும். நல்லா கொதிச்சிருச்சு.
இதுக்கெல்லாம் தெரியல.
உருளைக்கிழங்கு போட்டுக்கலாம்.
பார்த்தா தெரியல, இவளை ஏமாத்துனவனுக்கு சரியான பாடத்தை கொடுத்துட்டு அவனுக்கு தண்டனை வாங்கி கொடுத்துருக்கால. அதுக்குதான் ஆரத்தி சுத்தி வீட்டுக்குள்ள கூட்டிட்டு போக போறோம். இவ என் தம்பி வாழ்க்கைய நாசம் பண்ணிட்டு வந்து நிக்கிறா. இவளுக்கு ஆரத்தி எடுக்க போறீங்களா? இதுக்கெல்லாம் காரணமே நீதாண்டி.
கொஞ்சம் கொஞ்சமாக சுண்டிக்கிட்டே வருது. அவ்வளோதான், ரெடி ஆயிடுச்சு. கொத்தமல்லி போட்டு ரெண்டு கலர் கலரி அவ்வளோதான், ஆஃப் பண்ணிடலாம். நல்லா ஒரு அரை மணி நேரம் ஊறிச்சு. கருணக்கிழங்கு தோசைக்கல்லில் போட்டு வறுக்க ஆரம்பிச்சிட்டேன். கருணக்கிழங்கு திருப்பி போட்டு வறுத்துட்டேன். வறுத்தாச்சு. அவ்வளோதான், சமையல் முடிஞ்சிருச்சு. இன்றைக்கி எங்கள் வீட்டு மதியானம் சாப்பாடு சாதம், மாங்காய் முருங்கைக்காய் போட்டு சாம்பார், உருளைக்கிழங்கு தொக்கு, கருணக்கிழங்கு வறுவல் இந்த வறுத்துட்டுருக்கேன். பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.